குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்க போகிறோம். என்னென்னவெல்லாம் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவேன். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் அடுத்து வர வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். எதெல்லாம் நீங்கள் செய்யலாம், எதை நோக்கி உங்களுடைய கோலை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லிவிடுவேன். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமாக வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது நாலு பேருமே பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சனி பகவான், சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இவ்வளோ நாள் இருந்தார். கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சனி ஏழுலேருந்து கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மனைவியினுடைய உடல் ஆரோக்கியமாகட்டும் எல்லாமே கொஞ்சம் போட்டு பார்த்துருப்பார். போட்டு பார்த்துருப்பார் மீன்ஸ் என்னென்னா, உங்களுக்கு ஒரு காய்ச்சல் தலைவலினா ஒரு லாங் டைம் உடம்புல உடல்நிலை சரியில்லாமல் போகிறதோ, மருத்துவமனையில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்க்குறதோ, அல்லது வந்து ஆல்ரெடி ரொம்ப நாளாகவே ஒரு வியாதி இருந்துட்டு இருக்குதுன்னா அதை சரி செய்கிறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்குறதோ, அப்புறம் நல்லா டாக்டர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த உடல் தொந்தரவுகளாகட்டும் வேலை பளுவாகட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும் கண்டகச்சனி காலகட்டத்தில். சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை இதை கொடுத்துருக்கும். கணவன் மனைவி கிட்ட மட்டுமா அப்படின்னு கேட்டால் நண்பர்களுக்குள்ளேயும் அந்த கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எட்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னா அது கண்டக சனின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல எட்டாம் இடத்துல சனி இருந்ததுன்னா அது அஷ்டம சனி. பொதுவா பொதுவாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அஷ்டம சனி காலகட்டங்களில் ஏழரை வருடங்களில் ஏழரை சனி என்ன பாதிப்பை தருமோ அதை ரெண்டரை வருஷத்துலேருந்து அஷ்டம சனியை தந்துட்டு போயிடும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைகிறார். ஆறாம் அதிபதி எட்டுல மறைகிறார். அப்போ ஜோதிட விதி என்ன சொல்றதுன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுது. அப்படின்னா கெட்ட ஸ்தானத்திற்கு அதிபதி இன்னொரு கெட்ட ஸ்தானத்துக்குள்ளே போய் அமரும்போது அவர் தீமைகளை செய்ய மாட்டார். அது தீமைகளை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளேயே ஒரு மறைமுகமான ஒரு அமைப்பு, நன்மையும் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது இல்லையா? அப்போது சனி எட்டில் மறையிறது, அஷ்டம சனியாக இருக்கிறது அப்படிங்கிறது முழுமையான பாதிப்பை உங்களுக்கு தராது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புங்க. எட்டாம் இடத்து சனி, சுயதொழில் செஞ்சிட்ருக்கீங்க அல்லது வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் நிறைய அழுத்தங்களை கொடுக்கும். இருக்கிற ப்ரெஷர் தாங்காமல் வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து வெளியிலிருந்து வீ வீட்டில் இருந்துட்டு கூட இன்னொரு பக்கம் வேலை தொலாவிக்கலாம், எப்படியாவது அந்த கம்பெனிலேருந்து வந்தால் போதும்னு தோணும். அல்லது இருக்கிற கம்பெனிலேருந்து இன்னொரு பக்கம் வேலைக்கு ட்ரை பண்ணலாம், நல்ல வேலை கிடைக்க வரைக்கும் ட்ரை பண்ணுவோம், அது வரைக்கும் இங்கேயே இருப்போம் அப்படின்னு தோணும். செகண்ட் சொன்ன விஷயம் உங்களுக்கு சேஃப், வேலையில் இருந்துட்டு இன்னொரு பக்கம் வேலையை தொலாவிட்டு அடுத்த பக்கம் போகிறது. ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, ஆல்ரெடி தெரிஞ்ச இடத்துலையே இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. புதுசாக இன்னொரு இடத்துக்கு போய் அங்கே நிம்மதியாக இருக்க முடியும்னு எந்த நிச்சயமும் கிடையாது. இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாறும்போது அங்கே இதற்கு மேலே பிரச்சனைகள் காத்துட்ருக்கே தவிர இதற்கு இதற்கு மேலே தான் பிரச்சனைகள் காத்துட்ருக்கே தவிர இது குறைவான அமைப்புகளில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்க போகிறீங்க, வீட்டிலேருந்து தொலை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாயிடும். பொருளாதார ரீதியான கஷ்டங்களை அந்த காலகட்டம் அனுபவிக்க நேரிடும். நிறைய அவமானங்கள், பொருளாதார ரீதியான நிறைய அவமானங்களை சந்திக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது ரொம்ப தள்ளி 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 போய் நடக்கிறது. சீக்கிரமாக அது நடக்காது, ரொம்ப லேட் ஆகும் இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில். அதே போல் யாருக்கும் இந்த காலகட்டம் வாக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்தது அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாது. அதனாலேயே பல விதமான தொந்தரவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இந்த தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். அதே போல் ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர் அந்த வேலையை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு புதுசாக இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணுறது, வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கூட வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஆனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் சேமித்து வச்ச காசு எல்லாம் பெரட்டி வேலையில் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு புதுசாக ஒரு தொழில் செய்யணும்னு ஆரம்பித்து அந்த தொழிலில் அந்த இருக்கிற காசையெல்லாம் முடக்குவீங்க பார்த்தீங்களா? அங்கே சனி உங்களுக்கு பயங்கரமான ஒரு வேலையை பார்த்துட்ருவார். என்ன அப்படின்னா, இருக்கிற காசை எல்லாம் முதலீடு பண்ண வச்சு திரும்பி அந்த காசை கூட, அதை போட்ட முதலீடை கூட எடுக்க முடியாத அளவுக்கு பிஸ்னஸை லாஸ் பண்ணுவார். அப்போது வேலையில் தொழிலில் எந்த விதமான புது முடிவுகளும் புது மாற்றங்களும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த காலகட்டம் வேண்டாம். அதை மீறி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப சேஃபாக பண்ணுங்க. முதலீடு போட்டதுக்கு மேலே லாபம் கிடைக்கிற மாதிரி தொழிலை சூஸ் பண்ணுங்க. கரெக்டாக பிளான் பண்ணி இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். அதாவது வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஃபுட் கோர்ட்டே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ஃப்ளோட்டிங் க்ரௌடு இருக்கிற பக்கம் போங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சு பேசி பழகிய நபர்களை வச்சு ஆரம்பிக்காதீங்க. புது நபர்களை, புது அறிமுகங்களை தேடி போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபெயிலியரை கொடுக்காது. இருக்கிற இடத்துலையும் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னா கண்டிப்பாக பெரிய லாஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார் மூணாம் பார்வையா. ஸோ அதை பற்றி தான் இப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். தொழில் அமைப்புகளில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும், தொழில் இடமாற்றங்கள் இருக்கும். ஸோ அதில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சுயதொழிலாக இருந்தாலும் வேலைக்கு போகிற அமைப்புகளாக இருந்தாலும் பிரச்சனைகளை சொல்லுது. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். மாமியார் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் தலைகுனிவு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொன்னோம். சரி, ஓகே. அந்த சனி எட்டாம் இடத்துல இருந்தால் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த காலகட்டம் குடும்பத்துக்குள்ள நிறைய சலசலப்புகள், உங்களை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சரியாக கவனிக்கலையோ பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு மனக்குறை ஏக்கம் மனசுக்குள்ளே இருக்கும். இந்த காலகட்டம் உண்மையாக பழகக்கூடிய நபர்கள் உங்கள் கூடவே இருப்பாங்க. பொய்யா உங்ககிட்ட நடிக்கக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு விலகி வெளியில் போயிடுவாங்க. உங்களை விட்டு விலகி வெளியில போயிடுவாங்க. பொய்யா நடிக்கக்கூடிய நபர்கள் யாரு, உண்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படிங்கிறத இந்த அஷ்டமச்சனி உங்களுக்கு காட்டி கொடுக்கும். சில நேரங்களில் நீங்களே அவர்களை விட்டு விலகி வரணும்னு நினச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் காட்டுது. அடுத்ததாக அந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தை பார்ப்பார்.
குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா மருத்துவ செலவின் மூலமாக குழந்தைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அந்த அஷ்டம சனி ஏற்படுத்தி தரும். ஆனால் அந்த மருத்துவ செலவுக்காக காசு பெரட்டணும் இல்லையா, அதில் நிறைய ஸ்ட்ரகிளை கொடுப்பார் அந்த சனி. இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த சனி பகவான் செய்யக்கூடிய வேலை இதுதான். இந்த நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் தீவிரமடைகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் சிம்ம ராசிக்கு. அடுத்ததாக குரு பெயர்ச்சி. குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் மே மாதம். பெயர்ச்சியான ஒரு அஞ்சு மாதம் அங்கே இருக்கிறாரு. May, June, July, August, September, October மாதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல தான், சரி பதினோராம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துல பாருங்க. இந்த அஞ்சு மாதமும் அஷ்டம சனியினுடைய பாதிப்பே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா லாபாதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அவரே இரண்டுக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு வந்துடுறாரு. பணபரஸ்தானங்களுக்கு அதிபதி புதன். அவருடைய வீட்டில் குரு பகவான் ஐந்து கூடியவர் எட்டு கூடியவர் போய் அமர்றது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படிங்கிற பாவங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானமாக மாறிடுதுங்க. இப்போ குரு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்தால் அஷ்டம சனியாவது, கண்டக சனியாவது, ஏழரை சனியாவது, குரு லாபத்தில் இருந்தால் எல்லாமே லாபம்தான். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்க செய்து காட்ட முடியும். மூத்த சகோதரனுடைய ஆதரவு கிடைக்கும், நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும், ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அந்த அஞ்சு மாத காலங்கள் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலைகள் செய்ய தேவை இருக்குது, அதை செய்துக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த அஞ்சு மாத காலங்களில் மறக்காமல் செஞ்சுருங்க, மறக்காமல் செஞ்சுருங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழலில் இருக்கார். குரு பதினோராம் இடத்துல இருக்கார். ஐந்து கூடியவர் பதினொன்றாம் இடத்துல. குழந்தைகளுக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு இன்னும் கல்யாணமாகலை அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே திருமண அமைப்புகள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இதுவரைக்கும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படின்னு ஏதாவது போயிட்டு இருந்தது வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. வயது மூத்த நபர்களுக்குமே உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு, மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது.
அந்த குரு பகவான் பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பார். அதீத தைரியத்தை, தன்னம்பிக்கையை கொடுத்துருவார். சகோதர வழி ஆதரவு கிடைக்கும், கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு தான். பதினோராம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறது. அடுத்து ஐந்தாம் இடத்துல பா ஐந்தாம் இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்கும். அப்போது முன்னாடியே சொன்ன மாதிரி சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கர்ம புத்திரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ குழந்தைக்காக எவ்வளவு எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குழந்தைக்காக முயற்சி எடுங்க, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அந்த குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு விழுகுதுங்க. சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது ஏழு கூடிய எட்டில் இருக்கிறனா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த கருத்து வேறுபாடுகள் குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்திற்கு இருக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் பெரிய பிரச்சனைகளை தராது. ஸோ அது கேரண்டியாக சொல்லலாம். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களாம் நல்லா சம்பாதிக்க போகிறாங்க, நல்ல விஷயம். ஸோ குருவினுடைய அமைப்பு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்குது, பயப்பட வேண்டாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராகு. இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த ராகு இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. கேதுவும் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றாரு. எப்போ அதுவும் மே மாதம் தான் நடக்குது. எப்போ கேது ராசிக்குள்ளே வந்துட்டாரோ, எப்போ ராகு ஏழாம் இடத்துல வந்துட்டாரோ அப்போ இருந்து ஒரு சின்ன அட்வைஸ் நான் சொல்லுவேன், யாரை நம்பியும் எந்த காரியத்தையும் செய்யாதீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா மற்ற நாட்களில் எதிர்பார்க்கும் போது கிடைத்த பலன்கள் இந்த நாட்களில் சத்தியமாக கிடைக்காது. யாரை எதிர்பார்க்குறீங்களோ அவங்க தான் ஏமாற்றுவாங்க. யாரை அதிகமாக நம்புறீங்களோ அவங்க தான் நம்மளுக்கு ரிவிட் அடிப்பாங்க. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல். ஆன்மீக யாத்திரைகள் நிறைய போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அது எல்லாமே good and good and best, அது இல்லைன்னு சொல்லலை. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டங்களை நம்ப வைக்கும். அந்த இடத்துல மட்டும் சரிக்கிற வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் உள்வாங்கிக்கோங்க இந்த வருஷத்தில். ஓகே, இந்த வருடத்திற்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சமாக திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த வருடம் சிம்மராசி என்பவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல பொருளாதார அமைப்புகளையும் நல்ல மன நிம்மதியும் தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.